நேற்று டெலிவரிக்கு போனால் ஒரு பையன் எப்போவுமே ஒரு டவர் கீழே விளையாடிட்டு இருப்பான். போன வாரம் கூட மழை பெய்யும், போன வாரம் இல்லை, ஒரு தீபாவளிக்கு முன்னாடி மழை பெய்யும் போது அந்த அக்கா மேலேருந்து கூப்பிட்றாங்க, ஏய் வாடா அப்படின்னு. அப்போல்லாம் மழை தூறிக்கிட்டு இருக்கு வாடா மேலேன்னு. இவன்லாம் இல்லை இல்லை நான் வரல, மழைலாம் தூரலம்மான்னு. அப்போ நான் நிற்கவும்ல என்னை கேட்குறான், அக்கா மழை தூருது தானே? ஆண்டி இல்லைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லுங்கள். இல்லை மேடம் லேசாக தான் தூருது அப்படின்னு சொல்லிட்டு, சரி முடிச்சுட்டு வா சீக்கிரம் அப்படின்னாங்க. அப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் நேற்று தான் பார்த்தேன் அந்த பையனை கண்ணாடி போட்டிருந்தான். நான்ல என்னடா என் பையன் மாதிரி நீ கண்ணாடி போட்டியா அப்படின்னு சொன்னா, ஆ ஆமா ஆண்டி அப்படின்னா. அப்போ அந்த என்ன மேடம் கண்ணாடி போட்டார் போல் இருக்கு சாரு, ஆமாம் அடங்க மாட்டாங்க மேடம் அப்படின்னு சொன்னா. சொன்னதும் அவங்க பேச்சே இல்லை, அழுதுட்டாங்க. என்னாச்சு மேடம்னு. ஐயோ நம்ம எதுவும் தப்பாக கேட்டுட்டோமா என்னமோ தெரியலையே மேடம், கண்ணாடி தானே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பசங்க ரெண்டு பேருமே கண்ணாடி தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைக்கா அது ஒரு பெரிய கதைக்கா. ஐயோ என்னாச்சு அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கலர்லாம் சேஞ்சாக தெரிஞ்சுதான். இப்போ பார்த்தா கலரே தெரியல, எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியுது. எனக்கு அப்படியே.